நம்ம மூர்த்தியால் இப்போ வீட்டில் பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம மூர்த்தியோட ஒய்ஃப் தனம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பிரச்சனை, இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது, உங்கள் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கயல் கிட்ட ஓப்பனாக சொல்லியிருந்தாலே கயல் அடுத்தடுத்து என்ன பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் மூர்த்தி எங்கே போனார், என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க அண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரூடாக நடந்துக்கிட்டு இன்னும் மிகப்பெரிய பிரச்சனையை தான் ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது கடைசியில் சாஃப்டாக எந்தவுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடக்காத மாதிரியும் நம்ம மூர்த்தி மாஸ் என்ட்ரி வந்து கொடுக்குறாரு. துணி இல்லை, மணி இல்லை, கையில் பொருள் இல்லை, எதுவுமே இல்லை. அவர் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேய் அரைஞ்ச மாதிரி வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் மூர்த்தி என்னாச்சு, நீ எங்கே போயிருந்த இத்தனை நாளாக, உன்னால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வீட்டில் நடந்துட்டு இருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது கயல் என்கிட்ட இப்போதைக்கு எதுவுமே கேட்காத அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு நேரத்தில் பயங்கர கோவப்பட்ட கயல் இருந்துட்டு மூர்த்தியோட கையை எடுத்துட்டு தன்னோட தலையில் வச்சுக்கிட்டு உண்மையை சொல்லு மூர்த்தி, என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.